ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரோட்டு கடையில் கிடைக்கக்கூடிய அத்தை முட்டை எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்குறோம். அதுக்கு முதல்ல அவிச்ச முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயமும் பூண்டும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆயிலே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும், நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெட் சில்லி, சில்லி ஃப்ளேக்ஸ் தேவைப்படும். நம்மக்கிட்ட இல்லைன்னா காஞ்ச மிளகா இருக்கு இல்லையா, அதை எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்துட்டு அது வறுத்த உடனே மொறு மொறுன்னு ஆகிடும். அதை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் புளி தண்ணி, அப்புறம் உப்பு தண்ணி கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போது அத்தை முட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்து அந்த இதில் போட்டு ஆயிலில் ஆயிலில் ஃப்ரை பண்ணி வச்ச ஆனியன் கூடயும் சில்லிஸ் கூடயும் வந்து கலந்து விட்டுடலாம். ஸ்பைசினஸ்க்காக தான் இது. எப்போது அவிச்ச பெருசாக கட் பண்ணோன்னாலும் உடஞ்சிரும். சும்மா சின்னதாக சென்டரில் ஒரு கீரை போட்டுட்டு நம்ம எடுத்து வச்ச புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அப்புறம் உப்பு தண்ணி, அப்புறம் ஃப்ரை பண்ணி வச்சோம் இல்லையா ஆயிலில், இந்த சில்லி ஃப்ளேக்ஸும் இந்த ஆனியன்ஸும், அப்புறம் உப்பு தண்ணி புளி தண்ணி வச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி இலையை வந்து கொஞ்சம் இப்படி மேலே வச்சு அவ்வளோதான். இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை அவ்வளோதான். இதை அப்படியே வாயில் போட்டு சாப்பிட வேண்டியதான். அத்தை முட்டை ரெடி.